அல்லாஹ் வாக்களித்த மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். இந்த ஷாபானுடைய மாதத்துல நம்ம யார் யாருக்கெல்லாம் விட்டு கொடுக்குறோம், யாரையெல்லாம் மன்னிக்கிறோம், யாரெல்லாம் உறவு வச்சிருக்கோம், நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுடைய துவாவை வாங்கியிருக்கோமா? அந்த பெரியவர்கள்ட்ட அமல் இல்லாட்டா அந்த அமலை கற்றுக் கொடுப்பதற்கு சில துளி நிமிடங்களை ஒதுக்குறோமா? சில துளி நிமிடம். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு முறை வந்துகிட்டு இருக்காங்க. பாதை ஓரமா ஒரு வயதான முதியவர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்க அருகாமையில போய் கேட்கிறாங்க. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சாதாரண மனிதர் இல்லை, வைர வியாபாரி. வைர வியாபாரி எப்படி டிப்டப்பா ஆடை அணிஞ்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட எவ்வளவு பொருள் வசதிகள் இருக்கும். ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களை பார்த்து போய் பேசுவாங்களா? உதாரணத்துக்கு இப்ப பெரிய பணக்காரவங்க யாராவது போனாங்கன்னா மிஸ்கினை கண்டு பேசுறவங்க எத்தனை பேர் இருக்கும்? இப்ப கார்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு மிஸ்கின் வந்து காசு கேட்கறாங்க, கார்ல உட்கார்ந்து இருக்கையில கூட என்னை சதக்கா கொடுக்க வைக்கிறியே ரப்பே அப்படின்னு அந்த மிஸ்கினுக்கு 10 ரூபா கொடுக்குறவங்க எத்தனை பேர் இருக்கும்? இது டிராபிக் பிச்சை அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறோம். அந்த இடத்துல ஆட்டோல உட்கார், நான் பயணத்துல தானே இருக்கேன் ரப்பே, என்னை ஓட வச்சுக்கிட்டு கேட்கிறியே, கொடுக்க சொல்றியே, அல்ஹம்துலில்லாஹ். கொடுக்கும்போது எல்லாம் இந்த கொடுக்குங்க, வாங்குற கரத்தை கொடுக்கிற கரமா மாத்தி கூடிய அல்லாஹ் ஒரு துவாவோட செய்யக்கூடியவர்கள் எவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அந்த டிப்டாப்பா இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல கூட என்ன செய்யறாங்க, அந்த மனிதர் பக்கத்துல போய் உட்கார்ந்து, பெரியவங்களே ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தேவை? என்னுடைய தேவையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான். அந்த முதியவர் எளியவர் சொல்ற பதில், என்னுடைய தேவையெல்லாம் என் ரப்பு எனக்கு நிறைவேற்றிக்கிட்டு இருக்கான், ஆனா ஈமான தூண்டி விடுறது மாதிரி பேசுறதுக்கு எனக்கு ஆள் இல்லைன்னாங்க. அவங்களுடைய ஏக்கம் எப்படி இருக்கு? ஈமான் உறுதியா இருக்கிறவங்கள்ட்ட தானே இந்த வார்த்தை வரும். ஆனாலும் அவங்க என்ன சொல்றாங்க, தூண்டி விட ஒரு ஆள் வேணுங்கிறாங்க, சொல்லி கொடுக்க ஒரு ஆள் வேணும், பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம யார் பெரியவங்க பக்கத்துல போய் உட்காந்து பேசுறோம்? நானும் பெரியவளா தான் இருக்கேன், வயதுல, அறிவுல இல்ல, வயதுல பெரியவளா இருக்கேன். என்கிட்ட வந்து பேசுறதுக்கு எத்தனை பேர் ரெடியா இருக்கும்? அதனாலதான் நான் மைக் எடுத்து நான் பேசிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். அது இந்த இடத்துல நம்ம யோசிப்போம், நம்ம பெரியவங்களுக்கு நம்ம இந்த மாசத்துலயாவது நம்மளுடைய பெரிய, நம்மளுக்கு முந்தி ஒரு நாள் முந்தி பிறந்தாலும் அவங்க பெரியவங்க தான், அரை மணி நேரம் முந்தி பிறந்திருந்தாலும் அவங்க பெரியவங்க தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் 3 வயது மூத்தவங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா மூத்தவங்க, ரசூல்லா இளையவங்க. ஒருத்தர் வந்து ஒரு சஹாபி கேட்கிறாங்க, நீங்க மூத்தவங்களா ரசூல்லா மூத்தவங்களா? அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? வயதுல நான் மூத்தவன், அறிவு மத்ததுல எல்லாம் எல்லாத்துலயும் ரசூல் மூத்தவங்க.
அது சொல்லையில கூட ரசூலுல்லாவை எந்த அளவுக்கு உயர்வா வச்சு சொல்றாங்கன்னு பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இந்த மாதத்துல நம்ம சஃபாத்து கிடைக்கப்பட்டவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக சஃபாத்து செய்ய காத்திருக்காங்க. 40 ஹதீசுகளை யார் மனனம் செய்து கொண்டார்களோ அவர்கள் நாளை மறுமையில் அறிவாளிகள் கூட்டத்தில் அல்லாஹ் எழுப்புவான். அவர்களுக்காக நான் ஷஃபாத்தும் செய்வேன், சிபாரிசும் செய்வேன். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 ஹதீஸ்குள்ள நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. 4000 ஹதீஸ் மரணம் செய்ய சொல்லல, 400 ஹதீஸ் மரணம் செய்ய சொல்லல, 40. எத்தனை பேர் உள்ளத்துல அந்த 40 ஹதீஸ் நம்மகிட்ட இருக்கு. சரி, ஹதீஸ் மனனம் செஞ்சிட்டோம், மதரசாக்கள்ல ஓதுற காலத்துல என்ன செய்வோம்? அது பண்ணி எழுதுறதுக்காக வேண்டி படிப்போம், மார்க் வாங்குறதுக்காக வேண்டி படிப்போம். அதுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸையாவது நாம் மனனம் செஞ்சிருக்கோமா? மரணத்துல இருப்பதை வெளிப்படுத்தியிருக்கோமா? இதையெல்லாம் செக் பண்ற மாதம் தான் இந்த மாதம், ஷாபானுடைய மாதம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு அடுத்து